ஏய், என்னடி பையன்கிட்ட அந்த விஷயம் சொன்னியா இல்லையாடி?
என்ன விஷயம் சொல்ல சொல்றீங்க? ஒழுங்கா அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. எந்த விஷயம் சொல்லணும்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்னடி நேத்து தானடி சொன்ன, அதுக்குள்ளேடி மறந்து போயிட்டு நீ? ஏண்டி கண்ணு தெரியலன்னா கண்ணாடி போட்டுன்னு இருக்கிற, இப்ப காதும் கேட்காது போயிடுச்சா உனக்கு?
என்னங்க நான் கண்ணு தெரியலன்னு கண்ணாடி போட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க எது கண்ணாடி போட்டு இருக்கீங்க? கைட்டு கடாசு வேண்டியது தானே.
என்னம்மா நீயும் அப்பாவும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை? என்கிட்ட எதனா சொல்லணுமாமா?
பையன் கேக்குறான் என்னன்னு சொல்லுங்க.
அடி பாவி, உன்கிட்ட சொல்லுன்னு சொன்னா நீ எதுக்குடி என்ன சொல்ற? அவன் போன முறையே பொண்ணு பார்க்க போலாம் வான்னு கூட்டத்துக்கு நான் வரல வரலன்னு ஒரே அடம் புடிச்சு நின்னா இப்ப சொன்னா என்ன சொல்ல போறான்னு தெரியலையேடி எனக்கு.
என்ன சொல்லுவான் அவன், என்ன சொல்லுவான்னு அமைதியா இருந்தீங்கன்னா கம்முனே உட்கார வேண்டியதுதான்.
அதுக்கு ஏன்டி இந்த ராகம் இழுத்துனுக்குற? சரி நான் சொல்றேன்டி, நீ வாய மூடி.
நீங்க என்ன சொல்ல போறீங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன்பா. வழக்கம் போல அண்ணாக்கு பொண்ணு பாத்திருக்கீங்கப்பா, கரெக்டா? பெத்த மவ என்ன அருமையா இருக்கா பாரு. என் பொண்ணுக்கு கற்பூர மாட்டுக்குதே புத்தி. என்னன்னு சொல்லுங்கம்மா, ஏமா அப்படி இழுத்துன்னு இருக்கிறீங்க?
ஜான், நாளைக்கா எங்கன்னா உனக்கு வேலை இருக்காடா, வெளியே போற வேலை? தங்கச்சி சொல்ற மாதிரி எனக்கு பொண்ணு எதுவும் பாத்து இல்ல. என்னாடி இவன் இப்பயே ஆரம்பிக்கிறானேடி. ஆமாண்டா, நாளைக்கு பொண்ணு பார்க்கதான் போறோம். நீ காலையில எழுந்து கிளம்பி ரெடி ஆகு. ஆ, உங்ககிட்ட நான் எதுவும் பேசுற மாதிரி இல்லப்பா. என்கிட்ட தயவு செஞ்சு இதை பத்தி பேசாதீங்கன்னு நிறைய டைம் நான் சொல்லிட்டேன். நானு திரும்ப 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 இதையே பேசிட்டு இருக்கீங்க பண்ணீங்க. நான் வீட்டுக்கு வரட்டுமா இல்ல எங்கன்னா போயிட்டுமா?
நில்லுடா, இப்ப அப்பா என்ன பேசிட்டாருன்னு நீ கிளம்பி போற நீ? அண்ணா என்னன்னா பிரச்சனை உனக்கு? எதுக்குன்னா டெய்லியும் இதனாலதான் சண்டை வரணுமா வீட்டுல? எதனா ஒண்ணு சொல்லுண்ணா அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும்.
ஏய், உன் வேலையை போய் படிக்கிற வேலை தானே உன் வேலை, போய் அதை போய் பாரு. காலேஜுக்கு டைம் ஆச்சுல, கிளம்பு.
இப்ப அவ என்ன கேட்டுட்டான்னு துரைக்கு இவ்ளோ கோவம் வருது?
நான் அத்தனை முறை சொல்றேன் இல்ல, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் வேணாம் வேணான்ட்டு. எதுக்கு திரும்ப திரும்ப அதையே பேசுறீங்க? சாப்பிடும் போது பேசுறீங்க, வெளியே கிளம்பும் போது பேசுறீங்க, வேலைக்கு போகும்போது பேசுறீங்க. என்ன உங்களுக்கு? நான் வீட்டுல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சொல்லிடுங்க. ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேமா.
டேய் ஜானு, ஜானு எதனா சொல்லிட்டு போடா அப்பா கிட்ட.
முன்னாடி சொன்னதேதாம்மா, எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம் வேணாம். அடி போடி பைத்தியக்காரி, உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன நானு, அவன்கிட்ட சொல்லி வைடி சொல்லி வைடின்னு. என் பேச்சு நீ கேட்கறதே கிடையாது. எந்த விஷயத்துல நீ கேக்குற? இந்த விஷயத்துல நீ கேட்கறதுக்கு
ஆமா ஆமா, நான் சொன்னா மட்டும் அவன் இழிச்சுக்கிட்டு வாமா வாமா போலான்னு கூப்பிட போறானா? அட போயா வேலையை பாத்துக்கிட்டு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அவனை சம்மதிக்க வச்சிடு, அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க என்ன பேசிட்டு போறீங்க நீங்க? நான் என்ன பண்ண முடியும்?
எதனா பண்ணு.
அம்மா நான் காலேஜ் கிளம்புறேம்மா. சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிச்சா? டிஃபன் கட்டி வச்சிட்டியா இல்லையா? சமையல் செஞ்சுட்டே இருந்தேன் நானு. உங்க அப்பா வா வான்னு கூப்பிட்டாருன்னு அர்ஜென்ட்டா நானு கிளம்பி வந்தேன்டி நானு. இப்ப பார்த்தா அப்பாவும் புள்ளையும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன சமாதானப்படுத்து அப்படின்னா இப்ப நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்? நீ சொல்லு பாக்கலாம். எதுக்குமா வேணான்னு சொல்றான்? அதுக்கு எதனா காரணம் சொன்னாதானே சைலண்டா இருக்க முடியும். அதையும் சொல்ல மாட்டேன்றான். சரி வாடி, உனக்கு தான் காலேஜ் டைம் ஆகுதுல, வா கிளம்பு வா.
ஹலோ, எங்கடி இருக்க?
வீட்டுல தான்டா இருக்கேன்.
ஏன்டி இன்னும் ஆபீஸ் கிளம்பலையா?
ரெடி ஆயிட்டு இருக்கேன் வீட்டுல. இதோ ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துருவேன்.
டெய்லியும் இவ்வளவு லேட் பண்ணின்னு இருப்பியாடி நீ? சீக்கிரம் கிளம்பி வரணுன்ற அறிவே இல்லடி உனக்கு.
உங்களுக்கு அவ்வளவு அர்ஜென்ட்டா இருக்குன்னா நீங்க கிளம்பி போங்க. எனக்காகலாம் ஒன்னும் வெயிட் பண்ண தேவையில்லை, நீ போ.
அடி பாவி, உனக்காக காலையில எங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இன்னும் சாப்பிட கூட இல்லடி நானு.
என்னது சண்டையா? ஏய் ஏன்டா என்னடா சண்டை?
நான் கிளம்பி போகணும்ல, அப்புறம் சண்டை வந்தா நான் வரலனா உனக்கு என்ன? நான் வைக்கிறேன் நான் போனை.
எனக்கு எப்படிடா தெரியும் சண்டைன்ட்டு? ஏன்டா அப்படி காலையில கோச்சிக்கிற?
சரி சரி, நீ நேர்ல வா, மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
ம் ஓகேடா, போன் வச்சுட்டா?
ம் சரிடி, பாய். சீக்கிரம் வா.
Okay okay.
என்ன ஜான் இங்க நின்னுட்டு இருக்கான்? ஆபீஸ்க்கு போறேன்ட்டு வேக வேகமா கிளம்பிட்டு வந்தான். டைம் ஆகுது நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து இங்க நின்னு என்ன பண்றான் இவன்? ஜானு, டேய் ஜானு. ஐயோ, இவர் என்ன பண்றாரு இங்க? டேய், ஆபீஸ்க்கு போறேன்னு தானே சொல்லிட்டு வந்த, இங்க என்ன பண்ணின்னு இருக்கிற நீ? எங்க பேக் கூட எத்துன்னு வரல நீ? பா, ஆ, அது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வர்றேன்னு சொன்னான்ப்பா, அதான் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். என்னது, உன் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னானா? சரி சரி, நீ வெயிட் பண்ணு, எனக்கும் ஒரு வேலையும் இல்ல, உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு நான் போறேன். என்ன பண்றது இப்போ, அவ வேற வருவாளே. ஆ, உனக்கு தான் வேலை இருக்கும்லப்பா, நீ கிளம்பு. நான் வந்து என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு ஒரு கிளைண்ட் விஷயமா அவன் பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்தான் என்கிட்ட, அதை நான் பேசிட்டு நான் கிளம்புறேன். நீ எதுக்கு நின்னு இருக்கிற, நீ போ. நீ என்ன வேணா பேசு, என்ன பேசுறியோ பேசு, நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். நான் அந்த பக்கமா ஓரமா போய் நின்னுக்கிறேன். ஐயையோ, வராளே வராளே, இப்போ என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல எனக்கு.